தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் கணேஷ். இன்னைக்கு நம்ம பேச போற டாபிக் வந்து உமா மகேஸ்வரி அப்படின்ற ஒரு டீச்சர் நெல்லிக்குப்பம்ல இருக்கிறாங்க. அந்த டீச்சரை வந்து இன்னைக்கு வந்து கல்வித்துறை வந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு சஸ்பெண்ட் பண்றாங்க அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து அவங்க ஜென்ரலாகவே ஃபேஸ்புக்கில் வந்து ஆர் சமூக வலைதளங்களில் வந்து எஜுகேஷன், தமிழ்நாடு எஜுகேஷன் சிஸ்டமை பற்றி நிறைய எப்பவுமே போஸ்ட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. இப்படி டெவலப் பண்ணும், அப்படி டெவலப் பண்ணும் அப்படின்ற மாதிரி அவங்க எப்பவுமே பேசிட்டு தான் இருப்பாங்க. எல்லாமே நல்ல ஒரு ஃபார்வர்ட் திங்கிங்கான ஒரு கருத்துக்கள், கொஞ்சம் விமர்சனம் பண்ணுறது அப்படின்ற மாதிரி இருக்கிற மாதிரி ஒரு டைப்பு தான் அவங்க. பட் எல்லாமே ஸ்டூடெண்ட்ஸுக்கு என்ன தேவை, ஏது தேவை, இப்போதைக்கு வந்து எவ்வளவோ காலி இடங்கள் இருக்கு, அதெல்லாம் வந்து ஃபில் பண்ணால் இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு இன்னும் நல்லா டீச் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி எப்பவுமே அவங்க வந்து பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு டைப்பு அந்த உமா மகேஸ்வரி. அவங்க வந்து ஒரு சமூக ஆவலர் அப்படின்ற மாதிரி கூட நம்ம பார்க்கலாம். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தங்க வந்து என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னா சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. எதுக்கு சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்து கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா பேசுறாங்க, கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா வந்து நிறைய செயல்பாடுகள்ல வந்து ஈடுபடுறாங்க, இந்த மாதிரி சமூக வலைதளங்கள்ல வந்து பேசுறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி இன்னைக்கு வந்து அவங்கள வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். தமிழ்நாடு கவர்மெண்ட்டை பத்தி யாருமே பேசக்கூடாதா அப்போ? அதாவது வந்து ஒரு அரசியல் நிலைமையில இருக்கிறவங்க, ஒரு அதிகாரத்துல இருக்கிறவங்கள பார்த்து நம்ம வந்து ஒரு கேள்வி கேட்கக்கூடாதா? அதுவும் கேள்வி கேட்கறது எப்படி? அவங்கள வந்து ஒரு ஒரு நார்மலா, ஒரு நாமினலா, எந்த ஒரு போராட்டமும் இல்லாம ஒரு சமூக வலைதளங்கள்ல வந்து அவங்க அவங்களோட கருத்துக்களை சொல்றாங்க. கருத்துக்களை சொல்லும் போதும் ரொம்ப ஃபியர்ஸா சொல்லாம இதெல்லாம் இருந்தா நல்லா இருக்கும், இதெல்லாம் கவர்மெண்ட் பண்ணல அப்படின்ற மாதிரி எடுத்து காட்டுறாங்க. அப்படி எடுத்து காட்டுற ஒரு பெண்மணியை போயிட்டு நீங்க போயிட்டு சஸ்பெண்ட் பண்றது எந்த வகையில நியாயமா இருக்கு? இன்ஃபேக்ட் அவங்கள வந்து ஊக்குவிக்கணும். ஏன்னா வந்து ஓகே, ஏன்னா நம்ம வந்து அன்பில் மகேஷ் இருக்கிறாரு, அவர் தான் வந்து இன்னைக்கு கல்வித்துறை அமைச்சராக இருக்கிறாரு. ஸோ அவரால் வந்து ஒரு டவுன் லெவல், ஒரு ஸ்கூல்ல ஒரு ஒரு லெவல்ல, ஸ்கூல் லெவல்ல போயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அவரால் வந்து கண்டுபிடிக்கும் பொழுது ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதுக்குன்ட்டு செக்ரட்டரிஸ் இருக்காங்க. செக்ரட்டரிஸ் என்ன சொல்றாங்களோ அதை தான் அவர் எடுத்து பண்ணுவார். சில இல்லைன்னா சில கேபிஐஸ், அதாவது வந்து நம்ம பர்ஃபார்மன்ஸ் இண்டிகேட்டர்ஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி ஏதாவது ஒரு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்து அதை எடுத்து அவர் வந்து அவர் எக்ஸிக்யூட் பண்ணுவார். ஆனால் இந்த அம்மா வந்து அவங்க வந்து ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அடித்தளத்துல ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து டீச்சர்ஸா இருக்கிறாங்க. அவங்க வந்து எந்த ஒரு பயப்படாம அவங்க வலைதளங்கள்ல அவங்களோட ஃபேஸ்புக் வந்து அவங்க வந்து சில கருத்துக்களை வந்து தெரிவிக்கிறாங்க. கண்டினியூஸா அவங்க தெரிவிச்சு தான் இருக்கிறாங்க. அப்படி தெரிவிக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணணும் ஜென்ரலா? ஓகே, அவங்கள வந்து கூப்பிட்டு வச்சு வரவேற்று என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் ப்ராப்ளம் இருக்கு, எப்படி சால்வ் பண்ணணும், இதுக்கு வந்து நம்ம என்னெல்லாம் பண்றது அப்படின்ற மாதிரி அதை பேசாம அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, கூப்பிட்டு வச்சு அவங்களோட ஃபேஸ்புக்கோட அவங்க என்னெல்லாம் ஸ்டோரிஸ் போட்டிருக்காங்களோ அந்த ஸ்டோரிஸ் எல்லாத்தையும் டெலீட் பண்ண சொல்லியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அவங்களோட ஃபோனை வந்து வாங்கி பிடுங்கி வச்சிருக்காங்க. பிடுங்கி வச்சு கொடுக்கல. என்ன அநியாயம் பாருங்களேன். ஃபோனை பிடுங்கி வச்சு கொடுக்கல. கொடுக்காம அதுக்கப்புறம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எல்லா போஸ்டையும் டெலீட் பண்ண சொல்லியிருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய ஒரு தப்பு. ஒரு தனி மனித உரிமையை வந்து நீங்க வந்து ஜஸ்ட் ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி அப்படின்றதுனால இப்படி பண்றதுல என்ன என்ன நியாயம் இருக்கு? தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க? இது ஏன் வந்து வந்து கவர்மெண்ட் வந்து ஒரு ஆக்ஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க? சரி, அது ஒண்ணுதான் அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுக்கு என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நீங்க சஸ்பெண்ட் ஆயிட்டீங்க, சஸ்பெண்ட் ஆனதுனால வந்து நீங்க வந்து அவங்களோட இருக்கிற டிஸ்ட்ரிக்டை தாண்டி வேற எங்கேயும் வெளியே போகக்கூடாதுன்னு வேற அவங்களுக்கு வந்து கட்டுப்பாடு விதிச்சிருக்காங்க. அவங்க என்ன கொலை குற்றமா பண்ணிட்டாங்க? என்னப்பா இது கொலை குற்றமா பண்ணிட்டாங்க? அவங்க என்ன பண்ணாங்க மேக்சிமம்? இதை அதாவது வந்து என்னெல்லாம் எங்கெல்லாம் தவறு நடக்குது அப்படின்ற மாதிரி அவங்க வந்து சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம் டெவலப் பண்ணலான்றதை சுட்டி காமிச்சிருக்கிறாங்க. எங்கெல்லாம் கேப் இருக்கு, இந்த மாதிரி நிறைய இடத்துல வந்து காலி இடங்கள் இருக்கு, அந்த காலி இடங்கள்லாம் நிரப்புனா இன்னும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது பண்ணலாம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி சொல்றவங்களை நீங்க வந்து இப்படி முட்டுக்கட்டை போட்டனா நம்ம என்ன பண்றது சொல்லுங்க? என்ன பண்றது? இதை வந்து இது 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 கேட்கறதுக்கு யாருமே இல்லையா அப்படின்ற மாதிரி எனக்கு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. இதை வந்து இன்ஃபேக்ட் வந்து நம்ம சுப்ரீம் கோர்ட்டே என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயியா இருந்தாலுமே அவங்க வந்து கவர்மெண்ட்ல நடக்கிற ப்ராப்ளம்ஸை எடுத்து காட்டலாம், சுட்டி காட்டலாம். இதெல்லாம் வந்து ஒரு டெமோக்ரஸியில வந்து நிச்சயமா இது நடக்க வேண்டிய ஒரு சம்பவங்கள் அப்படின்ற மாதிரி சுப்ரீம் கோர்ட் சொல்லுது. சுப்ரீம் கோர்ட் வந்து இதை வந்து ஆதரிக்குது. இந்த மாதிரி வந்து கவர்மெண்ட் பண்ணக்கூடாது, அப்படி ஒருவேளை வந்து ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் பண்ணுதுன்னா அதை வந்து தட்டி கேட்கணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லுது. ஆனால் இன்னைக்கு அவங்கள சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அவங்க சஸ்பெண்ட் பண்ண உடனே நிறைய பேர் பேசுறாங்க. அதாவது வந்து நாம் தமிழர் அதை முதல்ல எடுத்து ஸ்டார்ட் பண்ணி பேசியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு எடப்பாடியார் பேசியிருக்கிறாரு, அதுக்கப்புறம் டிடிவி தினகரன் பேசியிருக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கு என்ன சொல்றது, ஒரு சப்போர்ட் வந்து மேலே வந்துட்டு தான் இருக்குது. அந்த சப்போர்ட்டே அவங்களுக்கு நெகட்டிவாக போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா வந்து கவர்மெண்ட் என்ன நினைக்கும், என்னடா இவங்களாம் சப்போர்ட் பண்றாங்க நான் பண்ணுவேன்னு நினைக்கிறீங்களா, நான் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரியும் அவங்க நினைக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் அப்படி அவங்க நினைக்காம பாவம் அவங்க ஒரு டீச்சர், அவங்க டீச்சரை வந்து இந்த மாதிரி ஒரு டீச்சர்ஸை வந்து நம்ம வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்க்காம இப்படி அவங்கள வந்து தட்டி வைக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி தான் வந்து எனக்கு பர்சனலாக தோணுச்சு. அவங்களுக்கு இந்த மாதிரி வந்து ஓகே ஒரு கன்ஸ்ட்ரக்டிவா சொல்றாங்களா, அதுக்கு ஒரு ப்ராசஸை கொண்டு வரணும். சரி ஓகே, நீ நம்ம என்ன சொல்றோம், வலைதளங்கள்ல போட வேணாம்ப்பா, ஓகே ரைட், அதுக்கு ஒரு ப்ராசஸை டெவலப் பண்ணுங்க. இந்த ப்ராசஸ் வந்து வந்து கடைசியில வந்து நம்ம மினிஸ்டர் வரைக்கும் போகணும். அங்கே அந்த ஊர் எம்எல்ஏ இந்த மினிஸ்டருக்கு போகிற வரைக்கும் ஒரு ப்ராசஸை டெவலப் பண்ணி அதுலேருந்து எப்படி டெவலப்மெண்ட்டை கொண்டு வர்றது, அவங்க இந்த கீழே இருக்கிற இன்ஃபர்மேஷன் மேலே வரைக்கும் எப்படி வர்றதுன்னு பார்க்காம சும்மா அவங்களுக்கு வேற வழி இல்லாம தானே அவங்க வலைதளங்களில் போய் போடுறாங்க. ஏன்னா வந்து ப்ராசஸ் இல்லையே, கீழே இருக்கிறத வந்து மேலே எப்படி நம்ம சொல்றது, நம்மளோட வாய்ஸ் நமக்கு நம்ம கேட்கணும் அப்படின்னா, இப்போ எனக்கு ஒரு கருத்து இருக்கு, நிச்சயமா அரசியல் கருத்துக்கள் இருக்கு, எனக்கு எப்படி போயிட்டு சொல்றதுன்னு தெரியல. ஸோ அதனால நான் என்ன பண்ணேன், எனக்கு அரசியல் ஆசைகள் இருந்ததுனால நான் வந்து யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பிச்சு என்னால் முடிஞ்சது என்னோட கருத்துக்களை நான் வந்து இந்த சேனல் மூலமாக சொல்கிறேன். அதே மாதிரி நிறைய பேரை இன்டர்வியூ பண்ணுறேன், அவங்களோட பொலிட்டிக்கல் வியூ பாயிண்ட்டை எடுத்து மக்கள்கிட்ட போய் சேர்க்குறேன். அப்போ அவங்க ஸோ எனக்கு ஒரு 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 ப்ராசஸ் இருக்கிற மாதிரி அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களோட கருத்துக்கள் அவங்களோட ஃபேஸ்புக்கில் சொல்கிறாங்க. இதில் என்ன தப்பு இருக்கு? அதை அப்படியே பேசாம விட்டுருந்தா கூட அவங்களுக்கு சரி ஓகே, நாம ஒரு நியாயம் பண்ணணும்னு நினைக்கிறோம், அதை வந்து நம்ம சொல்லிட்டோம், அதை வந்து அதோட கூட விட்டுட்டு போயிருப்பாங்க. நம்ம அதாவது தன்னோட மனசாட்சிக்கு ஓகே ரைட் இதெல்லாம் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம், அதை சொல்லியாச்சு, அவங்க யாராவது ஒருத்தங்க பார்த்து அதை சரி பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க நினைச்சிட்டு போயிருக்கலாம். இப்போ அவங்களை கூப்பிட்டு வச்சு அசிங்கப்படுத்தி ஃபோனை வாங்கி நீ டிஸ்ட்ரிக்டை விட்டு வெளியே போகக்கூடாதுன்னு சொல்லி தனி மனித உரிமைக்குள்ள வந்து சுப்ரீம் கோர்ட் சொல்லியும் அதெல்லாம் பண்ணி அவங்கள வந்து இன்னைக்கு டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறது தமிழ்நாடு கவர்மெண்ட்டுக்கு எகெயின்ஸ்டா யாருமே பேசக்கூடாது, பேசுனா குறைவிலைய நெருக்குவோம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இதை வந்து ஒரு நியாயமா இருக்கிற ஒரு மினிஸ்டர்ல, அதாவது வந்து dmk மினிஸ்டர்ஸ் மேல நிறைய குற்றச்சாட்டுகள் இருந்தாலும் ஒரு நியாயமான ஒரு மினிஸ்டர் அப்படின்னு பார்த்தோன்னா நிச்சயமா அன்பில் மகேஷ் வந்து நம்ம வந்து சொல்றதுக்கு நான் எப்பவுமே தயங்க மாட்டேன். ஏதாவது நியாயம்னா நியாயம், அதுல அன்பில் மகேஷ் எவ்வளோ பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. கரெக்டா பண்றாரு, ஓரளவுக்கு நியாயமா வந்து நடந்துக்கிறாரு. அவருக்கு உதயநிதி ஸ்டாலினுக்கு ரொம்ப நட்பு வட்டாரங்கள் இருந்தாலுமே வந்து எதையுமே கரெக்டா ஒரு பர்ஃபெக்டா அணுகக்கூடிய ஒரு அமைச்சரா இருக்கிறாரு. ரொம்ப ஒரு சாஃப்டான ஒரு அமைச்சர், யார் வேணாலும் போயிட்டு பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி தான் வந்து இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் வருது. அப்படி இருக்கிற ஒரு அமைச்சர் நிச்சயமா இந்த கோரிக்கையை எடுத்துப்பாரு அப்படின்ற மாதிரி தான் வந்து நான் பர்சனலா அவர்கிட்ட கேட்டுக்கிறது. இதெல்லாம் வந்து அவங்க பார்ப்பாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. பட் இருந்தாலும் நம்மளோட சப்போர்ட்டை நம்ம சொல்றதுனால, இப்போ பாருங்களேன், எனக்கு இந்த நியூஸை படிச்சு ரொம்ப கஷ்டமா போயிடுச்சு. சரி ஓகே, இதை பத்தி நம்ம ஒரு பதிவு போடுவோம். இதனால யாராவது வேற யாராவது ஒருத்தங்க பார்த்து அன்பில் மகேஷ் தெரிஞ்சதுன்னா அவங்க போயிட்டு சொல்லுவாங்க இல்லையா அன்பில் மகேஷ்ட, இல்லைப்பா இந்த மாதிரி நான் பார்த்தேன், வலைதளங்கள்ல பார்த்தேன், இதை வந்து அந்த பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ணி கொடு அப்படின்னு. அவருக்கு தெரியுமா தெரியாதான்னு கூட நமக்கு தெரியாது இல்லையா? ஆனால் அந்த உமா மகேஸ்வரின்றவங்க வந்து எனக்கு தெரிஞ்சு அவங்களோட நடவடிக்கைகள்லாம் பார்க்கும்போது ஒரு மிடில் கிளாஸ் மாதிரி தான் இருக்குது. ஓகேயா? ஸோ ஏன்னா வந்து என்னை பொறுத்த வரைக்கும் நான் இன்ஃபேக்டாக யூஎஸ்ல இருந்தாலுமே நான் வந்து என்னை வந்து நான் ஒரு மிடில் கிளாஸ்ன்னு தான் சொல்லுவேன் நான். ஸோ அது ஒரு மிடில் கிளாஸ் ஒரு ஃபேமிலியாக இருக்கிறவங்களை வந்து கஷ்டப்படுத்திடக்கூடாது. அதுவும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு நல்லது பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்லதுதான் பண்ணணும். அவங்க வந்து கட்சி ரீதியாக தான் சொல்ல, கவர்மெண்ட்டுன்னு தான் சொல்றாங்க, இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. யோசிக்கணும் தமிழ்நாடு கவர்மெண்ட் ஒருத்தங்களை வந்து சஸ்பெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அவங்க எந்த ஒரு நோக்கத்துல பண்றாங்க அப்படின்றத வந்து ஆராயணும். அவங்க எனக்கு தெரிஞ்சு கட்சி ரீதியா போற மாதிரி தெரியல. ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறவங்களை தண்டிக்க கூடாது, இது ஒரு நியாயம் கிடைக்கும் அப்படின்ற ஒரு நோக்கத்தோடு தான் நானும் இந்த பதிவை போடுறேன். வாய்ப்புக்கு நன்றி கூறி நிச்சயமா அந்த உமா மகேஸ்வரிக்கு ஒரு நியாயம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு பண்றேன். இது உங்கள் கணேஷ். நன்றி, வணக்கம்.